ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ஷார்மி. ஃபோன் அடிக்கிறது காதில் விழலையா? யாருன்னு பாருங்க, இதால என் தூக்கமே போச்சு. தூக்கம் கலைந்த எரிச்சலில் கத்தினாள் ஷார்மி. பத்தாவது முறையாக மொபைல் ஃபோன் சினுங்கியது. நீ ஏன் யாருன்னு பாரு ஷார்மி என்றான் ராகவ். பாதி ராத்திரியில் மொபைல் ஃபோன் அடித்தாலே ராகவின் மனம் படபடக்கும். ஃபோனை எடுத்து பேசவே பயந்து நடுங்குவான். எரிச்சலோடு ஃபோனை எடுத்தாள் ஷார்மி. ஹலோ, யாரு? ஓ அப்படியா, அவர் இங்கே தான் இருக்காரு, கொடுக்குறேன் பேசுங்க. இந்தாங்க உங்க சித்தப்பா தான். நீங்க எதை நினைச்சு ஃபோன் எடுக்கலையோ அது நடக்கல, தைரியமா பேசுங்க. எரிச்சலும் கேலியும் கலந்த வார்த்தைகளை கொட்டினாள் ஷார்மி. ஹலோ, நான் தான், சொல்லுங்க என்றான் ராகவ். தம்பி, நான் சித்தப்பா பேசுறேன்ப்பா. உன் அப்பாவுக்கு நினைவு தவறிடுச்சு, டாக்டர் இனி தாங்காதுன்னு சொல்லிட்டாரு. அண்ணன் கடைசியா உன் பேரை சொல்லித்தான் புலம்புறாரு. இந்த ஒரு முறை மட்டும் வந்தா கடைசியா பார்த்துட்டு போயிடலாம்ப்பா. சித்தப்பாவின் நா தழுத்தழுத்தது. சரி சித்தப்பா, நான் உடனே கிளம்புறேன் என சொல்லி போனை கட் செய்தான். என்னாச்சு, திரும்ப உங்க அப்பாவுக்கு முடியலன்னு வர சொல்றாங்களா? அப்பாவுக்கு நினைவு தவறிடுச்சாம், கடைசியா ஒரு முறை வர சொல்றாங்க ஷார்மி என்றான். நாம இருக்கிறது லண்டன்ல, நினைச்ச நேரத்துல ஓட முடியாதுன்னு இன்னுமா புரியல ராகவ்? ஏற்கனவே உங்க அப்பாவுக்கு முடியல முடியலன்னு ஊருக்கு ஓடி கடைசியில ஏமாந்து போய் தானே திரும்பினோம். ஏகப்பட்ட லீவ் எடுத்தாச்சு, அதெல்லாம் ஓவர் டைம் செஞ்சுதான் முடிக்கிறோம்னு நினைவில்லையா என்றாள். எதை ஏமாற்றம் என்கிறாள்? அப்பா உயிர் பிழைத்ததையா? தன்னை விட படிப்பிலும் பணத்திலும் உயர்ந்த அவளை எதிர்த்து பேச அவனால் முடியவில்லை. என்ன செய்வது? சாதாரண குடும்பத்தில் பிறந்து வாழ்வின் உயரத்தை எட்டிப்பிடித்து கார் பங்களா என வாழத் துடித்த அவனால் அவளை எதிர்க்க முடியவில்லை. காலத்தின் கட்டாயம். சரி டார்லிங், என்னால் வர முடியாது, குழந்தைகளுக்கு ஸ்கூல், எனக்கு வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க என்றாள் ஷார்மி. எப்படியும் அவளிடம் அனுமதி வாங்கி விமானத்தில் பயணித்த போது அப்பாவின் நினைவுகளும் அவனோடு பயணித்தது. அம்மாவின் தோள் சாய்ந்து உறங்கும் குழந்தைகளை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு அப்பாவின் நினைவுதான் வரும். அவன் குழந்தையாய் இருக்கும்போதே இறந்துவிட்ட அம்மாவை போட்டோவில் தான் பார்த்திருக்கிறான். எல்லாமே அப்பாதான். அவனுக்காகவே அப்பா இன்னொரு திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஏன்பா அருணாச்சலம், கையில குழந்தைய கொடுத்துட்டு உன் பொஞ்சாதி கண்ணை மூடி ஓரண்டா ஓடிடுச்சு. என்னால் இன்னும் எத்தனை காலம் இருந்து உனக்கு வடிச்சு போட முடியும்? நான் கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டேனா நிம்மதியா போய் சேருவேன் என்று அவர் அம்மா புலம்ப துவங்கிய அடுத்த நாளே சமைக்க துவங்கி விட்டார் அப்பா. யார் எவ்வளவு சொல்லியும் செவிசாய்க்கவில்லை. போதும் போதும், எனக்கு ஒரு பொஞ்சாதியும் ஒரு புள்ளையும் என்று முற்றுப்புள்ளி வைத்து விடுவார். ராகவின் பயணங்கள் பெரும்பாலும் அப்பாவின் தோள் மீதுதான் இருக்கும். அப்பா, பட்டாம்பூச்சி பாரேன் எப்படி பறக்குதுன்னு. நாமளும் பறக்கலாமா ராகவ்? அப்பா, நம்மாலும் பறக்க முடியுமா? ம், அப்பா தோலை கெட்டியா பிடிச்சுக்க என்றபடி கைகளை விரித்து நுனிக்காலால் எம்பி எம்பி குதித்தபடி ஓடுவார். அப்பாவின் தோலை பிடித்தபடி வயிறு வலிக்க குலுங்கி குலுங்கி சிரிப்பான் ராகவ். படிப்பை முடித்த பின் வேலைக்காக விண்ணப்பித்த போது வெளிநாட்டு மோகம் அவனையும் பிடித்து கொண்டது. வெளிநாட்டு கம்பெனியின் உள்நாட்டு கிளையில் வேலையும் சார்மியின் நட்பும் கிடைத்தது. வெளிநாட்டு ஆசை இருவரையும் வாழ்வில் ஒன்றிணைத்தது. அப்பாவின் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொண்டனர். சென்னையில் வேலைக்கு அமர்ந்த சமயம் அடிக்கடி அப்பாவை பார்க்க கிராமத்திற்கு ஓடி வருவான். மும்பைக்கு மாற்றலான பின் அப்பாவை பார்ப்பது ஆண்டுக்கு ஒரு முறை ஆனது. வெளிநாட்டுக்கு போகும் ஆசையை மறந்திருந்தான் ராகவ். ஆனால் ஷார்மி மறக்கவில்லை. வெளிநாடு போக கம்பெனி தேர்வு செய்த ஆட்களில் ராகவும் ஒருவன்.
வெளிநாடெல்லாம் வேணாம் ஷார்மி, இங்கேயே நல்ல வேலை சம்பளம் எல்லாம் கிடைக்குது. ஆண்டுக்கு ஒரு முறையாவது நம்ம பெத்தவங்களை போய் பார்த்துக்கலாம். அங்கே போனால் அதெல்லாம் முடியாது என்றான். நான் உங்களை கல்யாணம் பண்ணினதுக்கு காரணமே வெளிநாட்டுக்கு போகலாம்ங்கிற ஆசையில தான் ராகவ். புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் மட்டுமல்ல, நானும் என் அப்பாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு தான் வரப்போகிறேன். கடல் கடந்து வந்திருந்தாலும் அப்பாவோடு தினமும் வீடியோ காலில் பேசுவான் ராகவ். தம்பி, வாரம் வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மறந்துடாத. குளிச்ச பின்னாடி குளிர்ச்சியா எதுவும் சாப்பிடாத. மிளகு ரசம் வச்சு சுடுசாதத்தோட சேர்த்து சாப்பிடு. வேலை வேலைன்னு தூக்கத்தை கெடுத்துக்காத. பொண்டாட்டி பிள்ளைகளை அன்பா பார்த்துக்கோ என்று அன்போடு சொல்லும் அப்பா கேலி பொருளாகி போனார். அப்பா பேச துவங்கும் முன்பே அவர் பேசுவதை ஒப்பிப்பாள் சார்மி. ராகவிற்கு இந்த கேலி பேச்சு அறவே பிடிக்கவில்லை. வேலை அதிகம் என்று தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொண்டு அப்பாவோடு பேசுவதை குறைத்து கொண்டான். பார்ட்டி, சினிமா என்ற நேரத்தை செலவிட தெரிந்த அவனால் அப்பாவிடம் பேச நேரம் இல்லாமல் போனது. ஷார்மியும் குழந்தைகளும் விடுமுறை நாட்களில் சினிமா, ஹோட்டல், பார்க், ஃபங்க்ஷன் என்று பொழுதை ஜாலியாக போக்கிக் கொண்டிருந்தனர். என்ன ஷார்மி, உன் கணவர் யார் கூடயும் ஒட்டாம எப்பவும் தனியாவே இருக்காரு? அது ஒண்ணுமில்லடி, அவர் அப்பா பிள்ளை, சொந்த பந்தம்னு குடும்பத்தினர் மீது அவருக்கு பாசம் அதிகம். இப்பெல்லாம் இங்க இருக்கிறதே அவருக்கு பிடிக்கிறதில்ல. எப்ப சொந்த ஊருக்கு ஓடுவோம்னு இருக்காரு. என்னோட பிடிவாதத்துல தான் அவரை பிடிச்சு வச்சிருக்கேன். இங்கதான் வேலை, பணம், வாழ்க்கையெல்லாம் இருக்கு. இந்த வாழ்க்கையை விட்டுட்டு அங்க போய் என்ன பண்ண போறாராம்? வேற என்ன, விவசாயம்தான். இதை கேட்டு ஷார்மின் தோழிகள் ஓவென்று வாய்விட்டு சிரிப்பர். பெரிய படிப்பு, வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் வேணும். இங்கே வந்த பின்னரும் அப்பா சொந்தம் எல்லாமே வேணும்னா எப்படி? மனுஷ குணமே எப்ப வேணா எப்படி வேணா மாறும். விடு, அவர் எப்போதுமே அப்படித்தான் என்பாள் ஷார்மி. ஷார்மிக்கு எப்போதும் கொஞ்சம் வேலை அதிக என்ஜாய் என்று பொழுதை போக்கும் குணம் உண்டு. அதற்கு நேர எதிரானவன் ராகவ். இதனாலேயே பல சமயம் இருவருக்கும் பல சமயங்களில் முட்டிக்கொள்ளும். விட்டு கொடுத்து சமாதானமாவதும் ஷார்மியை சமாதானப்படுத்துவதும் ராகவ் தான். கிராமத்திற்கு போய் அப்பாவை பார்த்த இரண்டே நாளில் நினைவு திரும்பாமலேயே மரணத்தை தழுவினார். தகவல் தெரிந்தவுடன் மகன்களோடு வந்திருந்தாள் ஷார்மி. ராஜ மரியாதையோடு அப்பா அருணாச்சலத்தின் இறுதி மரியாதையை நடத்தி வைத்தான் ராகவ். செத்தாலும் நம் அருணாச்சலம் மாதிரி ராஜ மரியாதையோடு சாக கொடுத்து வச்சிருக்கணும் என ஆச்சரியப்பட்டனர் ஊரார். ராகவ், நாம வந்து பத்து நாள் ஆச்சு, நாளைக்கு கிளம்பலாமா? இல்ல ஷார்மி, எனக்கு இங்க முக்கியமான வேலை இருக்கு. ஒரு வாரம் ஹோட்டலில் அறை எடுத்து தங்கலாம். அந்த வேலை முடிஞ்ச உடனே கிளம்பிடலாம். ஒரு வாரமா? ஏற்கனவே பத்து நாள் லீவ் அதிகம் ஆயிடுச்சு. பசங்க படிப்பு என்னாகிறது யோசிக்க மாட்டீங்களா? ஒன்றும் ஆகாது ஷார்மி என சொல்லி சென்றவன் ஓயாமல் சுற்றி கொண்டிருந்தான். முகத்தில் தாடி மண்டி கிடந்தது. இரவு பனிரெண்டு மணியை கடந்தும் ராகவ் வரவில்லை. ஷார்மியின் மனதில் பயம் தெரிந்தது. எல்லார் வீட்லேயும் பெரியவங்க சாகிறது சாதாரண விஷயம்தான். லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி ஏன் தாடியோடு இருக்கீங்க? நேற்று கேட்டது நினைவுக்கு வந்தது. ஏதாவது விபரீத முடிவு எடுத்திருப்பானோ? மனம் பயந்து நடுங்கியது. கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு ஓடி வந்தாள். எங்க போயிட்டீங்க? இவ்வளவு நேரம் நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? நான் பிள்ளைங்களோட தாத்தாவை கூட்டிட்டு வரப்போனேன். உங்க சித்தப்பாவை கூட்டிட்டு வர போனீங்களா ராகவ்? இல்ல, உங்க அப்பாவை கூட்டிட்டு வர போனேன் ஷார்மி. என்னோட வெளிநாட்டு ஆசை அப்பா சாகும்போது அவருடன் இல்லாம பண்ணிடுச்சு. அந்த தப்பை நீயும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் இவரை அழைச்சிட்டு வந்துட்டேன். அவருக்கு விமான டிக்கெட் எடுத்தாச்சு, டாக்டர் சர்டிஃபிகேட் கூட வாங்கிட்டேன். அப்பாவுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கு தான் இவ்வளவு அலைச்சல். அப்பாவை வண்டியில உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். வாங்க எல்லாரும் போய் அவரை அழைச்சிட்டு வரலாம். தனக்கு புரியாத தன் அப்பாவின் அன்பை புரிய வைத்த கணவனை எண்ணி நெகிழ்ந்தாள் ஷார்மி. இனி பெரியவர்களை அரவணைக்கும் நோக்கத்தோடு தந்தையை அழைக்க ஆசையோடு சென்றாள்.